பாபநாசம் அருகே கோபுராஜபுரம் ஊராட்சியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மேற்கூரை இடிந்து விழுந்ததால் புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீனதயாளன் வழங்க கேட்கலாம்.
30 வருஷத்துக்கு.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியத்தில் உள்ள கோபுராஜபுரம் ஊராட்சியில் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் 30 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியானது மிகவும் சிதிலமடைந்து மேற்கூரை முழுவதும் பழுதடைந்து காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த குடிநீரை தான் இந்த கிராம மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த கிராமத்தில் மின் கம்பங்கள் இருந்தும் மின்விளக்கு இல்லாமல் காணப்படுகிறது. இரவு நேரங்களில் பொதுமக்கள் செல்வதற்கு மிகவும் அச்சமடைகின்றனர். அது மட்டுமல்லாமல் கிராமத்திற்கு மயானத்திற்கு செல்லக்கூடிய சாலையானது மிகவும் சிதலமடைந்து சாலை வசதி இல்லாமல் காணப்படுகிறது. எனவே இந்த கிராமத்திற்கு குடிநீர் மற்றும் சாலை வசதி, மின்விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கிராம மக்கள் மத்தியில் பெரும் கோரிக்கையாக இருந்து வருகிறது. News7 Tamil செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன்.
கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்ன கட்டப்பட்ட, அதாவது 30 வருஷத்துக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன், கட்டப்பட்ட தொட்டி தற்போது மக்கள் ஏறி அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேற்கூரை சுத்தமாக இடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே இல்லை, இடிஞ்சு. அதில் தான் ஓச்சிலேருந்து தண்ணி ஏற்றி மக்களுக்கு பயன்பாட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அது மேற்கூரை இல்லாமல் அது இந்த தண்ணியை தான் மக்கள் குடிச்சிட்டு ரொம்ப சங்கடத்தில் இருக்காங்க. மேற்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, மாலாபுரத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஓச்சடி இருக்கு. ஒரு 20,000 லிட்டர் ஒன்று, ஒரு 10,000 லிட்டர் ஒன்று. இது ரெண்டுமே பயன்பாட்டில் இல்லை. இந்த 60,000 லிட்டர் டேங்கை போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது மேற்கூரையே இது இல்லை, இது எப்போ இடிஞ்சு விழுந்துச்சுன்னே தெரியல. அது மாதிரியான சூழ்நிலை இருக்கு. மாலாபுரம் கிராமத்துல மயானத்துக்கு சாலையே இல்லைங்க. கொஞ்ச தூரம் போய் வயக்காட்டில் தான் நாங்கள் தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு. இது பல முறை அரசுக்கு கோரிக்கை வச்சோம், இது வரைக்கும் அது நிறைவேற்றல. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ தெருவிளக்கு பார்த்தீங்கன்னா மின்கம்பங்கள் தான் இருக்கு, எதுலையுமே லைட் இல்லை. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா கோயில், அது அந்த கோயிலுக்கு போகணும்னா அந்த கோயிலில் கிட்டத்தட்ட மின்கம்பங்கள் இருக்கு. அது வயல்வெளிக்குள்ள போகணும்னு வச்சுங்களேன். அங்க திருமணங்கள் நல்ல கெட்டது எல்லா விஷயங்களும் நடக்கிற மாதிரி இருக்கு. அது வெள்ளி ஞாயிறு இந்த காலகட்டம்லாம் பார்த்தா கூட்டங்கள் அதிகமாக கூடும். அதுக்கு மின் வசதியே சுத்தமா இல்லை. இதை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு போர்க்கால அடிப்படையில் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு தாழ்மையுடன் நாங்கள் கிராம சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி.